இந்த ஒரு வெத்தலை மட்டும் இருந்தால் போதுங்க, உங்கள் வேலையை ஈஸியாக முடிச்சிடும். அது என்னன்னு தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். Hi friends, welcome back to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் டே டு டே லைஃப்பில் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி பிந்திஸ்லாம் நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரி பிளாக்ல இருக்கக்கூடிய பிந்திஸ் யூஸ் பண்ணுவோம். சம்டைம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ட்ரெஸ்ஸுக்கு மேட்சிங்காக வந்து கலரில் இருக்கக்கூடிய பிந்தி வந்து நம்ம யூஸ் பண்ணணும்னு நினைப்போம். அந்த டைமில் நம்மக்கிட்ட இல்லைன்னா இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து உங்கள் ட்ரெஸ்க்கு மேட்சாக இருக்கிற நெயில் பாலிஷ் பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த நெயில் பாலிஷை வந்து நம்ம பொட்டு மேலே இந்த மாதிரி ஒரு கோட்டிங் மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. இது கொஞ்ச நேரம் காய விட்டால் போதும். காஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மேட்சிங்காக உங்கள் ட்ரெஸ்ஸுக்கு ஏற்ற கலரில் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா பொட்டு வச்சுக்கலாம். இது சின்ன பொட்டாக இருக்கிறனால உங்களுக்கு கலர் வந்து அந்த அளவுக்கு தெரியல. கொஞ்சம் பெருசாக வச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லா கலர் வந்து பார்த்திங்கன்னா தெரியும். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி நம்ம கிராசரி ஐட்டம்ஸ்லாம் நம்ம பாதி யூஸ் பண்ணிவிட்டு பாதி அப்படியே வச்சுருப்போம் இல்லையா? அதை வந்து நம்ம போடுறதுக்கு ரப்பர் பேண்டு, கிளிப்பு அந்த மாதிரிலாம் தேடிட்டு இருப்போம். இனிமேல் அதெல்லாம் நீங்கள் தேடணுன்ற அவசியமே இல்லை. இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் கேஸ் ஸ்டவ்வில் ஏதாவது சமைச்சிட்ருப்பீங்க, இந்த மாதிரி பால், டீ ஏதாவது வச்சுருப்பீங்க இல்லையா? அந்த சூட்டில் வந்து நம்ம வச்சுருக்க இந்த கவரை லைட்டாக அதில் ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஒரு நைஃபை வச்சு இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி நீங்கள் ப்ரெஸ் பண்ணி வைக்கும்போது உங்களுக்கு அந்த ரெண்டு கவரும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சீல் அடித்த மாதிரி ஒட்டிக்கும். ஸோ இந்த மாதிரி லைட்டாக அந்த சூடில் வந்து டச் பண்ணி டச் பண்ணி இந்த மாதிரி விடுங்க. இந்த மாதிரி பண்ணாலே போதும், உங்களுக்கு அந்த பேக்கெட் வந்து நீங்கள் வாங்கும்போது எப்படி நல்லா சீல் அடித்த மாதிரி இருக்குமோ அந்த மாதிரி மாறிடும். ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் வந்து ரப்பர் பேண்டு, கிளிப்பெல்லாம் தேடணுன்ற அவசியமே இல்லை. இதுக்குள்ளே இருக்கிற பொருளும் வந்து பார்த்திங்கன்னா சேஃபாக இருக்கும். உங்களுக்கு கீழெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொட்டாது. ஸோ கண்டிப்பாக இந்த டிப் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த மாதிரி மாங்காய்லாம் வந்து நிறைய வாங்கி ஸ்டோர் பண்ணி வைப்போம். மாங்காய் வந்து சீக்கிரம் வந்து உங்களுக்கு பழுக்கணும்னா இந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு நியூஸ் பேப்பர் எடுத்துக்கோங்க. இந்த நியூஸ் பேப்பரில் வந்து மாங்காவை நல்லா சுற்றி இந்த மாதிரி வச்சுருங்க. எவ்வளோ மாங்காய் வச்சுருந்தாலும் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் பெரிய பேப்பராக எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு எடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சின்னதாக இருந்தது. ஃபுல்லாக கவர் ஆகுற மாதிரி இருக்கணும். ஸோ இந்த மாதிரி நல்லா அதை சுற்றி எடுத்ததுக்கப்புறம் ஒரு அகலமான பாத்திரத்துலேயோ இல்லையா பேஸ்கெட்டில் எதில் வேணால் நீங்கள் வச்சுக்கலாம். இல்லை நீங்கள் யூஸ் பண்ணாத பழைய ஆர்ட் பேக் இருந்துச்சுன்னா கூட பரவாயில்ல, அதில் வந்து நீங்கள் இந்த மாதிரி வச்சு விட்டுருங்க.
இந்த மாதிரி வச்சு விட்டுட்டு ஒரு பிளேட்டை போட்டு மூடி வச்சுருங்க. இந்த மாதிரி வச்சிங்கன்னா சீக்கிரம் வந்து உங்கள் மாம்பழம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா பழுத்து பழமாக வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கும். ஸோ உங்களுக்கு இந்த டிப் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், இந்த மாம்பழம் வந்து நல்லா சீக்கிரமாகவே நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா பழுத்து கிடச்சிரும். ஒரு நாள்லேயே கூட உங்களுக்கு வந்து நல்லா பழுத்து கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் இங்கே வெத்தலை தான் எடுத்திருக்கேன். என்ன இப்போ இந்த வெத்தலையை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னு பார்க்கலாம். நிறைய விஷயத்துக்கு இந்த வெத்தலையை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ மெயினாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பல்லி, கரப்பான்பூச்சி, எலி அதை துரத்துறதுக்கு தான் நம்ம இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு இடிக்கல் வந்து எடுத்துக்கோங்க. இதில் வந்து ரெண்டு பூண்டு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ரெண்டு பூண்டு பல். இதை வந்து நல்லா இந்த மாதிரி நசிக்கோங்க. இப்போ பூண்டை வந்து நல்லா நசுக்குனதுக்கப்புறம் இது கூடயே வந்து ஒரு பெரிய வெத்தலை வந்து நான் எடுத்து சேர்த்துக்கிறேன். இதையும் வந்து நல்லா வந்து இந்த மாதிரி நசிக்கோங்க. நீங்கள் முடிஞ்சதுன்னா மிக்சியில் கூட நீங்கள் அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சியில் அரைச்சி எடுத்திங்கன்னா உங்களுக்கு இன்னும் நல்லாவே வந்து பார்த்திங்கன்னா நைஸாக கிடைக்கும். ஸோ கொஞ்ச நேரம் இந்த மாதிரி நல்லா க்ரஷ் பண்ணாலே போதும், உங்களுக்கு அது நல்லா சாஃப்டாக பேஸ்ட் மாதிரி கிடச்சிரும். ஸோ இந்த மாதிரி இருக்கும், பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். ஸோ இதை வந்து ஒரு பவுலில் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து பவுலில் சேர்த்ததுக்கப்புறம் இதில் வந்து நம்ம சுடு தண்ணி தான் சேர்த்துக்கணும். நல்லா சூடாக இருக்கக்கூடிய தண்ணியை வந்து நீங்கள் சேர்த்துக்கணும். அப்போ தான் இந்த பூண்டில் இந்த வெத்தலையில் இருக்கக்கூடிய எசன்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த தண்ணியில் இறங்கி உங்களுக்கு மிக்ஸ் ஆகும். ஸோ இப்போ இந்த தண்ணி வந்து நம்ம சேர்த்ததுக்கப்புறம் இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து வினிகர் சேர்த்துக்கோங்க. வினிகர் சேர்த்துக்கணும். அந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா டெலீட் ஆயிடுச்சு. இதை மூடி போட்டு ஒரு டூ ஹவர்ஸ் வரைக்கும் நீங்கள் வச்சாலே போதும். தண்ணியோட கலர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சேஞ்ச் ஆயிரும். ஸோ இப்போ இதை வந்து நீங்கள் ஃபில்டர் பண்ணி ஒன்று ஸ்ப்ரே பாட்டில் இருந்துச்சுன்னா அதில் சேர்த்துக்கோங்க. அப்படி ஸ்ப்ரே பாட்டில் இல்லைன்னா நார்மல் வாட்டர் பாட்டிலில் சேர்த்துட்டு அதோட கேப்பில் வந்து ஹோல்ஸ் போட்டு எடுத்துக்கோங்க. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் நிறைய கரப்பான்பூச்சி, பல்லி அதெல்லாம் இருக்கும் இல்லையா, அது வராமல் இருக்கிறதுக்கு இந்த தண்ணியை வந்து டெய்லி நைட் டைமில் கிச்சனில் இருக்கக்கூடிய வேலையெல்லாம் முடிச்சுட்டு சிங்கில் இருக்கக்கூடிய பாத்திரம்லாம் கழுவுனதுக்கப்புறம் சிங்கை சுற்றி நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. இந்த தண்ணி வாசனைக்கு உங்களுக்கு எந்த ஒரு கரப்பான்பூச்சி, பல்லி எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டு பக்கம் வரவே வராது. ரொம்ப எஃபெக்டிவாக ஒர்க் ஆகும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி சிங்கில் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு இதுக்கு மேலே அந்த சிங்க் ஹோல்ஸில் எந்த ஒரு கரப்பான்பூச்சியும் மேலே வராமல் இருக்கிறதுக்கு ஒரு பாத்திரம் கூட நீங்கள் வச்சு வந்து நீங்கள் மூடி கவர் பண்ணிக்கலாம். அதே மாதிரி கிச்சன் கேஸ் ஸ்டவ் சுற்றி, கவுண்டர் டாப்பை சுற்றி, டைல்ஸை சுற்றி எல்லா இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா இந்த தண்ணியை வந்து நீங்கள் தாராளமாக ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். இதில் நம்ம எந்த ஒரு கெமிக்கல்ஸும் வந்து பார்த்திங்கன்னா சேர்க்கலை. வெத்தலை, பூண்டு அது மட்டும் தான் சேர்த்துருக்கோம். கூட வந்து கொஞ்சமாக வந்து சமையலுக்கு யூஸ் பண்ணுற வினிகர் சேர்த்துருக்கோம். இதை வந்து உங்கள் கதவு ஓரத்துல தான் வந்து பார்த்திங்கன்னா பல்லிலாம் இருக்கும். ஸோ அந்த இடத்துல அடிச்சு விடுங்க. இதே மாதிரி வாஷிங் மிஷின் கீழே, கேஸ் சிலிண்டருக்கு கீழெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். இப்போ பாருங்கள், எறும்பு மேலே இதை அடிச்சு விடுறேன், உடனே வந்து பார்த்திங்கன்னா செத்துரும்.
எறும்பு தொல்லை இருக்குன்னா கூட கண்டிப்பாக இந்த ஸ்ப்ரே வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப எஃபெக்டிவாக ஒர்க் ஆகும். இந்த சைட்லலாம் வந்து நம்மளுக்கு எறும்பு தொல்லை ரொம்ப அதிகமாக இருக்கும் டைல்ஸ் ஓரங்களில், அந்த இடத்துல நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி பாருங்கள், ரொம்ப எஃபெக்டிவாக ஒர்க் ஆகும். இனி அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். அதுக்கும் வந்து நான் இங்கே ஒரு பெரிய வெத்தலை எடுத்திருக்கேன். இப்போ இந்த வெத்தலையும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து இந்த மாதிரி நசுக்கி க்ரஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்ததுக்கப்புறம் இது கூட வந்து நம்ம ஒன்று பிஸ்கெட் இல்லைன்னா பிரெட் கம்ஸ், கேக்கு எது இருக்கோ நம்ம வீட்டில் எதாக இருந்தாலும் பரவாயில்ல, அதை வந்து லைட்டாக பவுட்ரு பண்ணி இந்த மாதிரி நீங்கள் கையில் நசுக்குனாலே போதும், உங்களுக்கு நல்லா வந்து அது பவுடராக க்ரஷ் ஆயிரும். அதை வந்து சேர்த்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி சேர்த்துட்டு இது ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பழைய மாத்திரை, எக்ஸ்பீரியான மாத்திரை எதாக இருந்தாலும் பரவாயில்ல, பேராசெட்டமால், டோலோ, நீங்கள் யூஸ் பண்ணாத மாத்திரை எதாக இருந்தாலும் அதை வந்து பேப்பர் வச்சு அதை வந்து நல்லா நசுக்கிக்கோங்க. நசுக்கிட்டு இந்த மாத்திரையை வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மிக்சரில் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதை சேர்த்ததுக்கப்புறம் இது மூணுத்தையும் வந்து நம்ம நல்லா பிசைஞ்சு தனித்தனியாக பால்ஸ் மாதிரி உருண்டைங்க மாதிரி நம்ம செஞ்சு எடுத்துக்கணும். ஸோ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மொத்தமாக சேர்த்து எல்லாத்துலேயும் அந்த நம்ம பவுட்ரு பண்ணி சேர்த்துருக்க அந்த டேப்லெட் வந்து சேரணும். இந்த டிப் ட்ரை பண்ணும்போது உங்கள் வீட்டில் பெட் இருக்காங்க, கிட்ஸ் இருக்காங்கன்னா அவங்களோட சேஃப்டி முக்கியம். ஸோ அதை பார்த்து வந்து நீங்கள் ட்ரை பண்ணி வைங்க. ஸோ அவங்க எடுத்து சாப்பிட்றக்கூடாது. ஸோ அதனால தான் நம்ம நைட் டைமில் இந்த டிப்பை ட்ரை பண்ணோம். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் எலி தொல்லை ரொம்ப அதிகமாக இருக்குன்னா கண்டிப்பாக இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். வீக்லி மூணு வாட்டி மட்டும் இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணாலே போதும், உங்கள் வீட்டு பக்கம் எலி வரவே வராது. தலை தெறிக்க வந்து பார்த்திங்கன்னா ஓடி போயிடும். அது மட்டும் இல்லாமல் இந்த டிப் எலிக்கு மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டில் பல்லி இருந்துச்சுனாலும் அதுவும் வந்து பார்த்திங்கன்னா இதை சாப்பிட்டுட்டு உங்கள் வீட்டு பக்கமே வராது. ஸோ எங்கெல்லாம் உங்களுக்கு எலி தொல்லை அதிகமாக இருக்குது, பல்லி தொல்லை அதிகமாக இருக்குதுன்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல வச்சு விடுங்க. மெயினாக வந்து இந்த மாதிரி ஜன்னல் வழியாக தான் வந்து எலிலாம் வரும், அந்த இடத்துல வச்சு விடுங்க. கிச்சனில் வந்து நைட் டைமில் கண்டிப்பாக ஏதாவது சாப்பிட தேடுறதுக்கு அலையும், அந்த இடத்துல வச்சு விடுங்க. கிராசரி ஐட்டம்ஸ் வச்சுருக்கீங்கன்னா அங்கேயே வந்து கண்டிப்பாக வச்சு விடுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நான் ஷேர் பண்ணி இந்த டிப்லேருந்து ஏதாவது ஒரு டிப் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.